புத்ரா ஹைட்ஸில் எரிவாயு குழாய் வெடிப்பு சம்பவத்தில் வீடுகளையும் உடைமைகளையும் இழந்த மக்கள் சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். வெடிப்பு நிகழ்ந்தவுடன் உடனடியாக வெளியேறிய அவர்கள் இன்று காலை செக்ஷன் ஒன்று ஸ்ட்ரோக் மூன்று புத்ரா ஹார்மோனியில் தங்களது வீடுகளின் நிலைமையை அறிந்து கொள்வதற்கு குடியிருப்பு பகுதியின் வெளியே காத்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் அப்பகுதியின் காலை நிலவரங்களையும் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் Bernama Seithigal கண்டறிந்தது.
இன்று காலை மணி எட்டு தொடங்கி குடியிருப்பு பகுதியின் வெளியே உள்ள கூடாரங்களில் அங்குள்ள வீடுகளின் உரிமையாளர்கள் உள்ளே நுழைவதற்கு தயாராக இருந்தனர். எனினும் உடனடியாக அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. மாறாக மக்களின் பாதுகாப்பு கருதி கட்டம் கட்டமாக உள்ளே நுழைவதற்கு அனுமதி வழங்கப்படுவதாக அரச மலேசிய போலீஸ் படை பிடிஆர்எம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் முக்கிய ஆவணங்கள் எடுப்பதற்காக மக்களை தங்களது வீடுகளுக்கு அனுப்பும் செயல்முறைகளும் மேற்கொள்ளப்பட்டன. இதனிடையே திடீரென்று வீடுகளில் இருந்து வெளியேறியதால் செய்வதறியாது தவிப்பதோடு தங்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருப்பதாக சிலர் பெர்னாமாவிடம் தெரிவித்தனர்.
ஸோ இப்பயும் இன்ஸ்பெக்ஷன் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இன்ன வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் the other rows of residents போகலான்ட்டு. எனக்கா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வீடும் இன்னும் சேஃப் இல்லை, இன்னொன்று அந்த ரோடும் வந்து இன்னும் சாலிட்டாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நம்ம இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கு வர சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து இங்கே எட்டு மணிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலி ரொம்பவே அசலாக இருக்குது. Because நம்ம வேலை செய்கிறது புட்ராஜாவில். ஸோ இங்கே தங்கியிருக்கோம். ஸோ because of இது மாதிரி எஃபெக்டடானால இங்கேயும் பார்த்துக்கிட்டு, ஸோ இப்போ நீலாய் போனோம். ஆக்சுவலி நேற்று சால்வ் ஆகும்னு நம்ம நினச்சோம். ஆனால் நேற்று சால்வ் ஆகல. இடமும் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ நார்மல் சுச்சுவேஷனோட இப்போ ரொம்பவே சூடாக இருக்குது because of the incident happen yesterday.
மற்றொரு நிலவரத்தில் வெடிப்பின் போது ஏற்பட்ட கடுமையான வெப்பம் காரணத்தினாலும் சில குடும்பங்கள் அங்கிருந்து வெளியேறின. அதன் பின்னர் வீட்டின் நிலைமை மற்றும் உடைமைகள் குறித்து தெரியவில்லை என்றும் சிலர் வருந்தினர். தற்காலிக நிவாரண மையங்கள் அல்லது உறவினர்கள் வீடுகளில் தங்கியிருக்கும் அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து செல்வதும் சற்று சிரமமாக இருப்பதாகவும் கூறினர்.
நாங்கள் உள்ள கடைசி ரோவில் இருக்கோம். ஸோ இப்போ எங்களோட சுச்சுவேஷன், நாங்கள் வீடு என்ன சுச்சுவேஷனில் இருக்குது, காடி அப்புறம் எல்லாமே வந்து என்ன சுச்சுவேஷனில் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா மெயினாக பாதிக்கப்பட்டது வந்து முன்னுக்கு ஃபியூ ரோஸு. ஸோ அதில் வந்து உள்ளே எங்களால் போக முடியல. ஸோ இப்போதைக்கு வந்து நாங்கள் என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, நேற்று ராத்திரிலேருந்து, ஏன்னா வந்து குரூப் பை குரூப்பாக தான், பேட்ச் பை பேட்சாக தான் உள்ளே அனுப்புகிறாங்க.
இப்போதைக்கு வந்து I think government have arrange மஸ்ஜிதும் இங்கே டெம்பிளும் இது கொடுத்துருக்காங்க. இப்போ எங்கள் எனக்கு வந்து இப்போ எங்கள் அக்கா மக வீடு வந்து இங்கே புத்ராஜ் இருக்காங்க. ஸோ டெம்பரரி ஷெல்டரிங் ஓவர் தேர்லாம்.
மற்றவங்களாம் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு இந்த மாதிரி சுச்சுவேஷன் எதிர்பார்க்கல. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் எல்லாரும் வந்து எல்லாரும் ஒன்றா, எல்லா இடமும் ஒன்றா கூடி இருந்து எல்லாரும் ஹெல்ப் ஈச் பண்ணாங்க. Everybody was helping each other. So that was one good thing that I saw among Malaysians.
Police அதிகாரிகளின் கூடாரத்தில் உள்ள முகப்பில் பதிவு செய்யப்பட்ட பின்னர் மக்கள் கட்டம் கட்டமாக குடியிருப்பு பகுதி உள்ளே அனுப்பப்பட்டதை Bernama செய்திகளின் கண்ணோட்டத்தில் தெரிய வந்தது. பாதிக்கப்பட்டிருக்கும் மக்கள் தங்களது குடியிருப்பு பகுதியில் நுழைவதற்கு காத்து கொண்டிருக்கின்றனர். அப்பகுதியின் முழு நிலவரங்களை ஆய்வு செய்த பின்னரே உள்ளே நுழைவதற்கு அனுமதி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு பகுதி மக்கள் இங்கு காத்து கொண்டிருக்கும் நிலையில் இன்னும் சிலர் அருகிலுள்ள ஆலயம், பள்ளிவாசல் மற்றும் மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். வெகுநேரம் காத்து கொண்டிருக்கும் மக்களுக்கு கழிவறை வசதிகள் உட்பட உணவுகளும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. போலீஸ் அதிகாரிகள் தங்களது கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் அவ்வப்போது ஊடகவியலாளர்களுக்கும் உடனடி தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றனர். Bernama Tamil செய்திகளுக்காக நான் பவித்ரா சுப்பிரமணியம்.